குடுகுடுப்புக்காரன் சொல்றத கூட கொஞ்சம் நம்புறீங்க, எங்க வீட்டுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் சொல்லிட்டு போனா அப்படின்னு, இல்லையா? ஆனா நாங்க சொல்றத நம்புறீங்களான்னா எனக்கு தெரியல. நம்பி இருந்தீங்கன்னா நிறைய முன்னேறி இருப்பீங்க. அந்த நம்பிக்கை முழுசா இல்லாதனாலதான் இன்னும் பின்னடைவிலேயே இருக்கிறீங்க, இல்லையா? மறுபடியும் அங்கதான் போக வேண்டியது இருக்கு. வேனு புடிச்சு கூட்டிட்டு போய் காட்டியும் கூட மறுபடியும் அந்த பாட்டு தான் பாட வேண்டியது இருக்கு. புரியுதா? நம்பிக்கையும் இறை பாட்டும் இறை பாதத்தை பிடிச்சி மன்றாடக்கூடிய வித்தையை கத்துக்கிட்டதுனால அவங்க அவங்க அவ்வளவு சின்ன 34 வயசுலயே எவ்வளவு முன்னேற்றத்துல இருக்காங்க. அது போல எல்லாருமே இருங்கன்னு சொல்றேன் நான். கொஞ்ச நாள் நீ கஷ்டப்படுங்க, உன் கண்ணு முன்னாடி உன் பிள்ளைகள் உயரத்துல போறதை நீ பார்க்க முடியும். இன்னைக்கு அந்த புண்ணியவதி பார்த்துட்டு தானே இருக்கா? ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசில சின்ன மகனுக்கு வீடு வாஸ்து கட்ட போறாங்க. எப்படி ஒரு தடிப்பை எங்க சோறு போட்டுட்டு தெரிஞ்சால அவனுக்கு வீடு அடுத்த வீடு நாள் பிடிக்க போறாங்க. நான் தான் திட்டு வைக்கிட்டு இருக்கேன், உன் புள்ள அகலக்கால் வைக்கிறாங்க, கஷ்டத்துக்கு போயிட போறாங்க அப்படின்னா அது நீங்க சொன்ன மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கு. அது எங்க குரு பாத்துக்கிடுவாரு. நடக்கணும்னு இருக்கிறத நாங்க எதுக்கு நிறுத்தணும்? அப்படி போயிட்டு இருக்காங்க. புரியுதா? கண்ணுக்கு முன்னாடி காட்டுறேன் உங்களுக்கு எப்படி அவங்க புள்ள, நீ கஷ்டப்படு, நீ சுகமா வாழ்ந்துருவனெல்லாம் நான் என்னைக்கும் சொல்லல. எங்க பிள்ளைகளுக்காக நாங்க கஷ்டப்படுறோம் நீங்க சொல்றீங்களா? அந்த பிள்ளைங்க எந்த கஷ்டமும் நஷ்டமும் இல்லாம வாழ்க்கையை வாழ்றதுக்காக நீ கஷ்டப்படு, அதைத்தானே சொல்லி கொடுக்க. அப்படி சொல்ல போனா இப்ப இங்க இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்றும் 60 வயசோ 70 வயசுக்காரங்கெல்லாம் கிடையாது. மிஞ்சி மிஞ்சி எல்லாருமே 40 வயசு 45 வயசுக்குள்ளதான் இருக்கிறீங்க. பள்ளி மேல 50 தொட்டிருப்பான்னு நினைக்கிறேன். ஐயோ சாமி நீ 50ன்னு சொல்லிட்டாருன்னு நாளைக்கு பஞ்சாயத்து பண்ணும். என்ன நீங்க நான் சொல்ல பிரகாரம் கடுமையான இதுல முயற்சி பிடிச்சி நீங்க போனா நீங்களும் சுகம் அடையலாம், ஆக முடியாதுன்னு இல்லை. இப்ப என்ன அந்த அம்மா என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டா இருக்கு?
இல்ல சாமி, கஷ்டப்படாத.
அந்த அம்மா கஷ்டப்பட்டுட்டா இருக்கு, சுகமா தானே இருக்கு. நான் அதை விட என்ன வேணும்?
அந்த மாதிரி இருங்கன்னு தான் சொல்றேன். ஆனா ஏன் நீங்க அதை வந்து நம்ப மாட்டேங்கிறீங்க? இப்ப அந்த அம்மா சொல்ல போனா புருஷனோட இருந்த எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு, தனியா தண்ணி தானே பண்ணிச்சு. 3 வயசு ஒருத்தனுக்கு, ஒருத்தருக்கு 5 வயசு, ஒருத்தருக்கு 1.5 வயசு. 3 வயசுல இருக்கும்போது வகுத்துல ஒருத்தன் இருக்கும்போது புருஷன் விட்டுட்டு போயிட்டான். பிறந்து வளர்ந்து அந்த இதுக்கு வரும்போது அது உழைக்கிற தன்மைக்கு வந்தது. உழைச்சி அவங்க படிக்க வச்சு எல்லாம் முடிச்சு இன்னைக்கு அவங்க முன்னேறி போயிட்டு தானே இருக்காங்க. காரணம் என்ன? இறை நம்பிக்கை, இறை வழிபாட்டை வந்து விடாம பிடிக்கிறது. இன்னும் சொல்ல போனா சிவ பைத்தியம். அது ஏற்கனவே 14 வயசுல இருந்து சிவ பைத்தியம். புரிஞ்சதை நான் சொல்றது? இந்த சிவனை நேசிக்க ஆரம்பிச்சுட்டா இன்னொரு துரட்டு கூட இருக்கு. சிவனை அதிகமா நேசிச்சுட்டாங்க, ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி, அவ்வளவுதான். மற்றவங்களை நேசிக்கவே மாட்டாங்க. பொண்டாட்டியா இருந்தாலும் சரி பிள்ளையா இருந்தாலும் சரி பெருசா நேசிக்க மாட்டாங்க. சிவனுடைய இது அப்படி. ஆமா, அந்த மயக்கம் நமக்கு அது தீராது. ஆமா, அதுக்குள்ள அது இன்னும் அப்படியே போக சொல்லும். எப்படி சிவனை நேசிக்க ஆரம்பிச்சா சிவமயக்கம் வந்து அப்படியே நம்மளை கொண்டுகிட்டே போகும். ஆமா, அதனாலதான் இல்ல இப்ப நீங்க இருக்கிறவங்களுக்கு அதை பெரிய அளவுல புகுத்துறது இல்லை. புரிஞ்சுதா? அதுக்கு தகுதி கரெக்டா இருக்கிறவங்களுக்கு மாத்திரம்தான் அந்த லைனை வந்து எஸ்டா அப்படி கோர்த்து விட்டுறது. ஏன்னா அவங்க அதை புடிச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி. அதை பார்த்துட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவங்களுக்கெல்லாம் அப்படி பண்ணி அப்படி போறாங்களே, எங்களுக்கு மாத்திரம் ஏன் இப்படி போக மாட்டேங்குது அப்படின்னா எப்படி போகிறது? இப்ப எல்லாரும் நீங்க வந்து ஒரு எண்டுக்கு வந்துட்டீங்க. இனிமே நமக்கு என்ன கழுதை கெட்டு போச்சு, பிள்ளைய நல்லா இருக்கட்டும்னு இறங்குவோமேன்னு இறங்குறீங்களா? எங்க இறங்குறீங்க சொல்லுங்க. உங்களுக்கு என்ன இப்ப எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லாம் ஒரு பாதியை தாண்டிட்டீங்க. இதுக்கப்புறம் என்ன கெட்டு கிடக்கு பிள்ளைங்க அப்படிங்கிறீங்க. ஒட்டு மொத்தமா தூக்கி போட்டு இறங்குங்க.
6 வருஷத்துல நீங்க நினைச்ச இடத்துல நிப்பீங்க, உங்க பிள்ளைங்க நிக்கும். நம்மளாம் அந்த நம்ம தான் எதுவுமே விடுறது இல்லையே, மல்லு கட்டிக்கிட்டுல நிக்கும் வீட்டுல எல்லாரும். அதுக்குத்தான் தனிமை தனிமைன்னு சொல்றது. தனிமையில ஜெயிக்கிறது மாதிரி இதுல ஜெயிக்க முடியாது. இந்த சிக்கல் இருக்கு. தனிமை வந்து நமக்கு இடைஞ்சல் கிடையாது இல்லையா? ஒரு விஷயத்தை எடுத்து நம்ம இறங்க ஆரம்பிச்சிட்டோம்னா நமக்கு தடை இருக்காது, ஓடி போய் புடிச்சிடுவோம். இந்த இல்லறத்துல இருக்கும்போது பண்ண முடியாது. அது ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் சிக்கல் தான். ஆனா முடிவு எடுக்கலாம். குழந்தைகளை 2 குழந்தைய 4 குழந்தைய பெத்துட்டோம்ப்பா, அது ஒரு இதுக்கு வந்துருச்சு, நாளைக்கு அது வந்து நம்ம கண்ணுல கேள்வி கேட்க கூடாது அப்படின்னு முடிவு எடுத்து இறங்கணும். அதுக்காக நீங்க வேலைக்கு போக வேண்டாம், சம்பாதிக்க வேண்டாம் அப்படின்னு நான் சொல்றோம். நல்லா சம்பாதிங்க, வேலைக்கு போங்க, சில விஷயத்தை தியாகம் பண்ணுங்க, பண்ணிட்டு உட்காருங்க. அதுக்காக வீட்டுல பிரச்சனை பண்ணி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலா இறைவனை தேடி உட்காருங்க. உன் குழந்தைங்க சுகமா இருந்துட்டு போறாங்க. என்ன எல்லாருக்கும் இப்ப இங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இப்பதான் வந்து 26 வயசு 32 வயசு தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. நினைச்சு பாருங்க எல்லாருமே. சிம்பிள் விஷயம். 6 வருஷத்துல செவிச்சுட்டு அடிச்சு நொறுக்கிட்டு போயிடலாம் உங்க பிள்ளைங்க. செஞ்சு கடைச்சு புடிச்சு பாருங்க. நாங்க அதெல்லாம் மாட்டோம் சாமி. வெளியில எனக்கு முன்னாடி சொல்ல மாட்டீங்க, உள்ளுக்குள்ள ஆமா அதெல்லாம் போய் செய்வாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தானே இருக்கீங்க. இவருக்கு வேலை இல்லப்பா, இவர் எல்லாம் விட்டு தொலைச்சிட்டு வந்துட்டாருக்கிறதுக்காக நம்மளை எல்லாம் விட்டுட்டு போக சொல்றாரு அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. புரியுதா? அப்ப எந்த வழிபாடு நமக்கு வந்து இதுவும் பண்ண மாட்டோம் அதுவும் பண்ண மாட்டோம்னா அப்ப என்ன செய்யறது? இந்த இளிச்ச வாயன் என்ன வழிமுறை சொல்லி கொடுக்கணும் அதுல பின்பற்றி பயணம் பண்ணு. அதுல நீ நீண்ட நாள் பயணம் பண்ணித்தான் ஆகணும். நீண்ட நாள் பயணம் பண்ணாதான் அந்த இலக்கை நீ பிடிக்க முடியும். புரியுதா? மனதளவுல, உடல் ரீதியா, நீ சொந்த பந்த ரீதியில நீ எந்த தியாகம் பண்ணாம நான் போகணும் அப்படிங்கும் போது நீ அந்த இலக்கை பிடிக்கிறது வரைக்கும் நான் இந்த பரதேசி சொன்ன வழிமுறையை நீ பின்பற்றி தான் ஆகணும். அதை விடாமுயற்சியா பின்பற்றி வந்தா தான் நீ அந்த இலக்கை